அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துஆ. பல வருடங்களாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டும் இன்னும் கபூலாகவில்லையா? நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆ, நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துஆ நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த துஆ. யா ரஜா அல் முஃமினீன லா தக்தஅ ரஜாஅனா, யா கியாஸல் முஃமினீன அகிஸ்னா, யா முஈனல் முஃமினீன அஇன்னா, யா முஹிப்பத் தவ்வாபீன துப் அலைனா. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். யா ரஜா அல் முஃமினீன லா தக்தஅ ரஜாஅனா, யா கியாஸல் முஃமினீன அகிஸ்னா, யா முஈனல் முஃமினீன அஇன்னா, யா முஹிப்பத் தவ்வாபீன துப் அலைனா என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள்.
விசுவாசிகளின் ஆதரவாளனே, எங்களின் ஆதரவை துண்டித்து விடாதே. விசுவாசிகளை காப்பாற்றுபவனே, எங்களை காப்பாற்று. விசுவாசிகளுக்கு உதவி புரிபவனே, எங்களுக்கு உதவி புரி. தௌபா செய்பவர்களை நேசிப்பவனே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவைத்தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாமும் ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் நீக்குவான். எப்போதென்றால் நாம் யக்கீனோடு இந்த துஆவை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த துஆவை நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓத வேண்டும். தஹஜ்ஜத்துடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.